விமான விபத்து. உலோகப் பறவை ஒன்று உயிர்கள் பல சுமந்து உயரே பறக்கத் துவங்கியது. உடனே விழுந்து நொறுங்கியது. அக்கினி தேவன் வந்தான் அகோரப் பசியை தணிக்க. ஆவலாய் உண்டான் உடல்களை, ஆசையாய் தணித்தான் பசியை. ஐயகோ ஏனிந்த அவலம், யார் செய்த குற்றம்? பார்மீது நாமும் பார்த்து வெதும்பும் கோலம். கண்களில் கனவுகள் தேக்கி எண்ணங்களில் இனிதே நீந்தி வண்ணமாய் வந்து அமர்ந்தனர், வைகுண்ட பதவி அடைந்தனர். அந்தோ என் சொல்வது, அரண்டு புரண்டு அழுதாலும் மாண்டார் மீண்டும் வருவரோ, மனதிற்கு ஆறுதல் தருவரோ? எண்ணுகையில் பதறுகிறது நெஞ்சம், எமனுக்கே கண்கள் கலங்கும். கூடி மகிழச் சென்றவர்களை கூண்டோடு அழைத்தான் கைலாசம். பால்மணம் மாறா பச்சிளம் குழந்தைகள், பழுத்த இலை போன்று வெளுத்த தலை கொண்டோர், பருவம் வந்த வயதினர் உருவம் இன்றி மறைந்தனர். உற்றவர்களைக் காண காதலோடு சென்றவர்கள், பெற்றவர்களைக் காண பெருமையோடு சென்றவர்கள், ஊர் சுற்றி பார்த்திட உல்லாசமாய்ச் சென்றவர்கள், உறவுகளோடு மகிழ்ந்திருக்க உற்சாகமாய்ச் சென்றவர்கள், அத்துணை பேரையும் அள்ளிச் சென்றாய் ஆண்டவா. திக்கற்றவர்கள் நெஞ்சில் திராவகம் வீசினாய். இறைவா, இதுவோ கருணை? இரக்கமில்லா அரக்கனோ நீ? இன்னுயிர்களை இமைப்பொழுதில் கவர்ந்தாய், இதயத்தில் ஈட்டியை பாய்ச்சினாய். நிலையற்ற உலகை படைத்தாய், நிலையற்ற வாழ்வை கொடுத்தாய். நிம்மதியை எம்மிடம் பறித்தாய், நிரந்தர வேதனை தந்தாய். விதி செய்த வேலையோ, மதி இழந்து மனிதன் தான் செய்த தவறோ? பழி யார் மீது? பாவம் உயிர்கள் பறிபோனது. உறவுகள் இழந்து தவிக்கும் உடன் பிறப்புகளே, உங்கள் துயர் எம் துயராகும். உம் கண்கள் சொரியும் நீரை காலம் கரம் கொண்டு துடைக்கும். இறுதியில் யாம் செய்வதேது? இயலாமையில் தவித்து புலம்புவதே. இறைவனின் திருவடிகளில் இன்னுயிர்கள் இனிதே இளைப்பாறட்டும்.